அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
அடா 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 அடா, என்ன மாதிரி வார்த்தை தெரியுங்களா?
எஸ்.
இந்த வார்த்தையில சிறியவன்.
ஆமென். ம்.
இன்னைக்கு இந்த உலகம் நம்மளை எப்படி பார்க்குதுன்னா, சிறியவன், ஒண்ணுமில்லாதவன், வெத்து வெட்டு, தள்ளி வச்சவங்க, இவரெல்லாம் லாய்க்கு கிடையாது.
ம். கண்டிப்பா. எஸ். எதுக்கும் உருப்படாது.
ஆமா, எனக்கு நமக்கு நம்ம வீட்டுல வச்ச பேர் ஒரு பேர் தான், இந்த உலகம் வைக்கிற பேரு ஓராயிரம்.
ஆமா. கண்டிப்பா. உண்மை.
முன்ன பார்க்கும் போது ஒரு பேரு, உங்க பேரு, பின்னாடி போனா 40 பேரு.
ஒரு பேரு. கண்டிப்பா. வேற பேரு.
ஆனா ஆண்டவர் பாருங்களேன், நம்ம சின்னவனா இருக்கும் பொழுது, சிறியவனா இருக்கும் பொழுது எங்க பாக்குறாரு பாருங்க, அதுதான் விஷயம்.
ம். எஸ். எஸ். ஆமென்.
புழுதிக்கு பாக்குறாராம். நம்ம கஷ்டத்துல இருந்தா யாருன்னா பார்த்துட்டு போவாங்க, பார்த்துட்டு வருவாங்களா?
எஸ். கண்டிப்பா. வரமாட்டாங்க.
போவாங்க, வரமாட்டாங்க.
கண்டிப்பா.
அந்த வார்த்தை சொல்லுது, அவர் சிறியவனை புழுதிலையும் குப்பையில இருந்து தூக்குறாராம்.
ஆமென். எஸ்.
நம்ம கொஞ்சம் அழுக்கா இருந்துட்டாவே வந்து பக்கத்துல உட்கார அவரு கிட்ட வரமாட்டாங்க.
அதை எடுக்காத விடு. கண்டிப்பா.
ஆனா பாருங்க, நம் எவ்வளவு gentle God is the biggest, most well biggest God.
S. amen.
அவர் தான் ஜென்டில் காட் அவர்.
ஆமென்.
பாருங்க, அதெல்லாம் நம்ம அந்த மனுஷங்க நம்ம உயர்ந்திருந்தா, நல்லா இருந்தா, பெரிய லெவல்ல இருந்தா நம்மள யாருன்னு சொல்லிக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க.
ம். ஆமென்.
நம்ம யாரு சொந்தக்காரர், இவர் தான் எங்க சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. என் மச்சான், என் மாமா.
ஆனா நீங்க வந்து புழுதியில இருந்தா, குப்பையில இருந்தா,
கண்டுக்கவே மாட்டாங்க. அப்பா வந்தா கூட கண்டுக்க மாட்டாங்க.
பிரியமானவர்களே, இதை தான் நாங்க இன்னைக்கு மதுரமான நேரத்துல சொல்ற காரியம் தான் மதுரமான வார்த்தை இது.
ஆமென். எஸ்.
அதாவது குப்பையில நீங்க இருக்கிறீங்க, புழுதியில நீங்க இருக்கிறீங்க, எல்லாரும் விட்டுட்டு போகும்போது ஒரு இரக்கம் வந்துச்சுல்ல, அதுக்கு பேர் தான் இரக்கம்.
எஸ். ஆமென். எஸ். ஆமென்.